வணக்கம். வழிநெடுக பொதுமக்கள் புகைப்படம் எடுத்து மகிழ்ச்சி. திருவண்ணாமலை பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்கினி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் அனுதினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றார்கள். இந்த நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களில் இருந்தும் அரசியல்வாதிகள், கட்சி தலைவர்கள் மற்றும் பிரமுகர்கள் அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றார்கள். குறிப்பாக இன்று ஆந்திரா மாநில முன்னாள் எம்பி ரோஜா இன்று திருவண்ணாமலைக்கு வருகை தந்து பதினான்கு கிலோமீட்டர் கிரிவலம் மேற்கொண்டு வருகிறார்.
ஐந்தான முகமெதிரில் அருள் பொழியுதே, அனலான மலை காண மனம் குளிருதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாளும் அண்ணாமலையே, புவனங்களாளும் அண்ணாமலையே, எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனம் ஊறிடுதே.